வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கொழும்புல ஒரு மோலில் நிற்கிறோம், சரிதானே? இப்போ ஏன்னு சொன்னால் இதில் ஒரு ஷேல் போட்டிருந்தா கூட நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்க மாட்டேன். முக்கியமாக இந்த வீடியோ எல்லாரும் பார்க்கணும். ஒரு ஷேல், ரெண்டு ஷேல், மூணு ஷேல், நாலு ஷேல் இருக்குது, சரிதானே? இது வந்து கேட்டால் போஸ். இங்கே பாருங்க, இது பாருங்க போஸ், சரியா? போஸ்ன்றது வந்து ஒரு பிராண்டு. அப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு டிஷர்ட் கிடந்தது. ஏன்னா ஒரு நாலு சேல் போட்டிருக்கிற இடத்துல எவ்வளவு இருக்கும் ஷர்ட்டு? ஒன்று ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம், அவ்வளவு கூட இல்லைண்ணே. அப்போ இதில் ஒரு டிஷர்ட் இருக்குது, வாங்க அந்த டிஷர்ட்டு விலை காட்டுறவங்க, சரியா? இதில் ஒரு டிஷர்ட் ஒன்று பார்த்தேன். මේ පොඩි වීඩියෝ කරන්න පුළුවන්? වීඩියෝස් කරන්න පුළුවන්?
ආ වීඩියෝස් ඒ මොකද?
මේක වීඩියෝස් කරන්න පුළුවන්? නෑ නෑ මේ ප්‍රයිස් එක නිකන් පෙන්නන්න.
ආ ප්‍රයිස් එකද?
හ්ම් පෙන්නන්න වීඩියෝට.
ආ රයිට් රයිට් ගන්න ගන්න.
ආ මේක போஸ் பாருங்க. இது வந்து போஸ்ன்றது வந்து மேட் இன் ஜெர்மனி பிராண்ட், சரிதானே? அந்த டிஷர்ட்டை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆசை வந்து அப்புறம் எடுத்து பார்ப்போம்னு பார்த்தா பாருங்க, தனி ஒயிட், ஓகே தானே? மெயினாக இதில் டிஷர்ட்டுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, தெரியுதா? அப்படியா? நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். ஐ எச்சர ப்ரைஸ் එක මේක
මේකේ මැටීරියල් එකට මේකේ බ්‍රෑන්ඩ් එකට.
மெட்டீரியல். ஆ இது நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு டி ஷர்ட்டு அப்படிங்க தானே? இப்போ ஒரு ஜட்டியோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழாயிரம் ரூபா. அம்மா, பதினேழாயிரம் ரூபாய். நான் இந்த என்ன சொல்கிறேன், இந்த வருட காலத்துக்கு வேண்டி ஜூஸ் பண்ணிருக்க நினைக்கிறேன். மெடி ஜெர்மனாம், சரியா? German company. இந்த போஸை பார்த்தாலே மினுங்குது தான். ஏன்னா போஸ், சரிதானே? ஒரு ஜெட்டி வந்து பதினேழாயிரம், ஒரு ஷர்ட்டுன்ற ப்ரைஸ் வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். மெட்டீரியல் அப்படியாமா? யாராச்சும் இப்படி போட்டிருக்கிறீங்களா என்றதை நான் கமெண்ட்ல சொல்லுகிறேன். உண்மையில ஒரு ஜட்டி வந்து பதினேழாயிரம் பண்ணோன்னே எனக்கு உள்ள நடுங்கி போச்சு. வாங்க, இந்த ஃப்ரெண்டுண்ட பிறந்த நாள் நாளைக்கு. அப்போ அவருக்காக தான் இன்றைக்கு வந்து நான் கொழம்புக்கு இன்றைக்கு என்ன வேண்டி தரான்னு தெரியலை. வாங்க சும்மா அப்படியே காட்டுவா. அடிடாஸ், இது வந்து அடிடாஸ் பிராண்ட் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிடாஸ், சரிதான்? அடிடாஸ் இதுவும் ஒரு பிராண்ட் தான், போஸ் மாதிரி அடிடாஸ் பிராண்ட், சரிதான்? இதுவும் வந்து அப்படித்தான். ஏன்னு சொன்னால் அந்த கொழம்பு மோலில் அப்படி ப்ரைஸ். அதை நான் கேட்டிருந்தேன் அந்த அண்ணாட்ட, யார் வந்து இதெல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு கேட்க ஹை லெவலில் இருக்கிறாங்களாம். அப்படின்னா நான் நினைக்கிறேன் இது வந்து இது இந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல், சரிதானே? இது வந்து உடல்ன்றது வந்து யார்கிட்ட பிராண்டட்னு பார்த்தீங்கன்னா இந்த சொப்லஜிக், பர்கர் கிங் அவங்க எல்லாமே வந்து ஒரே கம்பெனி. முக்கியமாக இந்த உடல்ன்றது வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனம். எப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே போனோம்னா எப்படி இருக்குமெண்டா, இந்த நீங்கள் எந்த நாட்டில் இல்லை, ஒரு இப்போ அமெரிக்கா, கனடா, லண்டன் அந்த நாடுகளில் இருக்கிற ஸ்பெஷலான பொருட்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெர்ஃப்யூம் அப்படியான விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து நிறைய இருக்குது. அந்த ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு பெர்ஃப்யூமுண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் அப்படி தான் இருக்கும். அப்போ இது வந்து அப்படியான ஒரு ஒடில் ஓடிஇஎல், சரிதானே? அந்த ஸ்பெல்லிங் பாருங்க, ஓடிஇஎல். போன நிமித்தி பிடிக்கணும் முடியா? ஆ அப்போ இதேம் இருக்குது. நான் அப்போ கொஞ்சம் உங்களுக்கு மேலே கொண்டே காட்டுட்டா வேறு வேறு பிராண்டுகள் வந்து எப்படி இருக்குது, நீங்கள் இந்த விலையிலுக்கு எடுத்து போடுறீங்களான்னு இருக்கா சொல்லுங்கள். என்னன்னு சொன்னால் என் ஃப்ரெண்ட் வந்து எடுக்கிறவர், அவர் கொழும்புல தான் இருக்கிறார். அப்போ அவர் வந்து பதினேழாயிரம் இல்லை இருபதாயிரம் ரூபாய்க்கு மாட்டி போடுவார். பார்ப்போம் வாங்க, அப்படி போய் சுற்றி பார்ப்போம். இந்த கிட்டத்தட்ட இந்த ரன்னிங் படி மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இங்கே இதுக்குள்ள மட்டும் ஒரு நூற்றுக்கணக்கான படி இருக்குது. நூற்றுக்கணக்கான படி இருக்கும். மேலே என்ன சொல்ற, ஒரு வெளிநாட்டில் நிற்கிற ஒரு ஃபீல் ஒன்று வேறு இங்கே இருந்தால். இப்போ வாங்க, நான் மேலுக்கு என்ன ஒரு ஷோரூம் ஒன்று உங்களுக்கு காட்டுறேன், சரிதானே? இந்த வீடியோ இந்த ஃப்ரெண்ட் எடுக்கிறார், எப்படி எடுக்கிறாருன்னு இருக்கா சொல்லுங்க. ஒரு அது பா அடிச்சு தான் அவருக்கு பழக்க வேண்டியிருக்கு. வீடியோ இப்படி எடு, அப்படி எடு, இப்படி எடுண்டு, சரிதானே? இங்கே வாங்க. இது பூராவே அப்படித்தான் இருக்கு, சரிதானே? பெரிய மோல் உண்டு இது. இது வந்து கொழும்புல இருக்கிற ஒன் கோல்ஃபேஸ் மால். முக்கியமாக என்ன மட்டும் சொல்லுவாங்க, இதில் வந்து இந்த ஸ்பா சிலோன் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த இது இருக்குல்லோ ஸ்பா சிலோன் ஹோம்னு சொல்லி இருக்கு. என்ன பாருங்க, ஸ்பா சிலோன் ஹோம்னு சொல்லி. இங்க வா. இது வந்து எப்படின்னு சொன்னா ஸ்பாண்டா எல்லாரும் நெப்பினாம இந்த அந்த இப்போ கொழம்புக்கு வந்தாலே ஸ்பாக்கு போயிலையோ அப்படின்னு போட்டு வாரியோ அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சரியோ? ரொம்ப காஸ்ட்லி. இது இந்த விலையிலலாம் நீங்கள் அப்படி பார்க்க மாட்டீங்க. முக்கியமாக இவங்க என்ன மட்டும் செய்கிறாங்க என்னென்னு பார்த்தா அந்த பகுதியில் இருக்கு பாருங்க. இங்கே அந்த ஸ்பா சிலோன் அந்த பகுதியில் இருக்கு பாருங்க ஒரு இது உண்டு ஷோரூம். அப்போ அங்கே வந்து க்ரீம் ஐட்டம்ஸ் இருக்கு. போன அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்கள் பெண்களுக்கான க்ரீம் ஐட்டங்கள்ஸ் எல்லாம் அங்கே வந்து விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ நான் அந்த பகுதியில் போய் காட்டுறோமாங்க, எப்படி இருக்குன்னு காட்டுறோமாங்க. ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவை இது பண்ணி இருக்கிற பொருட்கள் பாருங்க. இங்கே வந்து இப்போ ஒரு டூரிஸ்ட் வந்தாங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவுக்கு வந்து இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் அந்த மைக்னெட்டர்கள், கார்கள், ஜன்னல்கள், கண்ணாடிகள் ஒட்டுறது. யாருக்காச்சும் இந்த கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொன்னால் அப்படி இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுவா, அவ்வளோ விலை இல்லை, அறநூறுவா. இது இதுகளை இந்த ஜானை என்ன ஸ்ரீலங்கா இலங்கை என்றாலே ஜானை தானே, என்ன ஜானை இருக்கு பாருங்க. விலையில அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. போனேன் நீங்கள் இப்படி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க, இதெல்லாம் அந்த என்ன சொல்ல ஸ்ரீலங்கா வந்துட்டு போறார்கள் கிஃப்டாக பண்ணி கொடுக்குற பொருட்கள். இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லங்கா டெக். என்ன பேர், என்ன பேர் மச்சான், என்ன பேர்? இங்கே பாருங்க, இதை பாருங்க, ஸ்ரீலங்கா பச் இருக்கு. இது வந்து பச்சை அறுநூற்றி எண்பது ரூபா. பச் இருக்கு பாருங்க, அறுநூற்றி எண்பது ரூபா. சின்ன சின்ன கரண்டியல் எல்லாமே. இது வந்து அந்த நீங்கள் வெளிநாடுகளுக்கு இல்லாட்டி உள்ளூர்ல யாருக்காச்சும் இந்த இலங்கை சம்பந்தமான பொருட்களை வந்து கிஃப்ட் பண்ணணும்னு சொன்னால் இப்படியான பொருட்களை வந்து கிஃப்ட் கொடுக்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து தலதா மாளிகை. நேற்றை போயிட்டு வந்த நான் முந்நூறுரூவா. ஸ்ரீலங்கா.
வெக்கம் எனக்கு.
அப்போ இங்கே பாருங்க, முக்கியமாக வந்து இந்த டிஷர்ட் பாருங்க. நல்லா இருக்குல்ல ஜான்? என்ன விலையடா? ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. இது பாருங்க, அஜந்தா ஓவியம், ஸ்ரீலங்கா சம்பந்தமான முத்திரையில் அமைச்ச ஒரு டிஷர்ட் இருக்கு. எப்படி? ஓகே, வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம். இது இது பார்த்தீங்கன்னா சொன்னால் தேயிலை. இவங்க அந்த தேயிலையை வந்து ஹேண்ட் பையாலேயே வந்து அதை வந்து தேயிலையாக்கி இவங்கள்ட்ட வந்து டீ எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, இதில் வந்து எத்தனை விதமான தேயிலைகள் இருக்குது, அது மாதிரி டீ இருக்குது. உள்ளுக்கெல்லாம் நாங்கள் டீலாம் குடிச்சு பார்க்கலாம் போனோம்னு சொன்னால் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதான் வந்து தேயிலை கொழுந்து. அது காட்ட வேணாம், அது பொயிலர். இங்கே தேயிலை கொழுந்து பாருங்க, இதான் வந்து தேயிலை கொழுந்து பாருங்க. மலையத்துலேருந்து இங்கே எப்படிங்க வந்துருக்குறாங்க. கொழும்புல தேயிலை கொழுந்து இருக்கா? தேயிலை இங்கே இது டீ ஃபேக்ட்ரி உண்டு. என்ன டீ ஃபேக்ட்ரியோ? என்ன இருக்கு பேர் என்ன இருக்கு? இதான் நான் அதில் உங்களுக்கு முதல் காட்டின ஸ்பா பாருங்க. நீ ஒரே ரெக்கார்ட் போட்டிருக்கிறியா? பிறகு அது கூட பண்ண மாட்டேன். இதான் வந்து அதில் நான் முதல் சொன்ன பாருங்க ஸ்பா ஸ்லோன். இதே ஸ்பா ஸ்லோன்னு சொன்னால் இங்கே வந்து க்ரீம் ஐட்டம். கிட்ட வாடா செல்லம் வாடா. ஐயோ வச்சு இதான் ஸ்பா ஸ்லோன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் க்ரீம் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்குது பாருங்க. இது பாருங்க, இப்படியான க்ரீம்கள் இருக்குது. இதுல எல்லாம் விலை பார்த்தா மூவாயிரத்தி நானூற்றம்பது ரூபா. சரி கிட்ட கொண்டு வந்து காட்டுவோம். இது பாருங்க, மூவாயிரத்தி நானூற்றம்பது ரூபா. என்னத்துக்கு பாவிக்கிறேன்னு தெரியல. ஆனால் இப்படியான நிறைய க்ரீம்கள் இருக்குது இதில் பாருங்க. ஓகேயா? இந்த இடத்துக்குள்ள வந்தாலே என்ன சொல்கிற, அந்த பார்த்தோன்னா அதுக்குள்ள இருக்க போகணும் போல தோணும். அப்படி தோணுதா இல்லையா? அப்படின்னு இந்த கடையின் என்ன சொல்றது வேலைப்பாடுகள் இருக்கு. என்ன ஐயோ அப்படியே விழுத்தி போடா. சரி, இந்த கையெடு. இதை பார்த்தீங்கன்னா இந்த மலையத்துக்கு போய் நீங்கள் ஒரு நல்ல ஒரு பிளேன் டீ குடிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கிற இந்த ஒன் கோல் பேஸ் மோல் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கேயே குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். வாங்க. ஆஹா, இந்த சூண்ட பெறுமதி எவ்வளோ வெளியே தெரியல பாருங்க. இதெல்லாமே பயங்கர விலை. முக்கியமாக அந்த ஜட்டி ஜட்டியும் அந்த டிஷர்ட்டு தான் காட்டணுன்றது நான் காட்டிட்டேன். கிட்ட வாங்க, பிரச்சனை இல்லை. ஓ ஓகே உறவுகளே, ஏன்னா ஒரு சின்ன காணொலி தான் இது. வந்து ஒரு பெரிய மால். ஆ கொழும்புலேயே இலங்கையிலே இருக்கிற ஒரு பெரிய mall, one whole face mall. Okay தானே? கிட்ட இவன் இந்த வீடியோ எடுக்கிறவனோட நாம வர்ற பாடுறதுக்கே அம்மா மாமா அம்மா பெரும் பாடாக இருக்கு உண்மையில. சீரியஸ்லி ஓ என்ன சொல்றது, இங்கே அப்படி இருந்தா இங்கே பிடிக்கிறா, இங்கே இப்படி இருந்தா இங்கே பிடிக்கிறா. அந்த முகத்தை நான் உங்களுக்கு காட்டுவேன் நான் இப்போ. சரிதானே? வாங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் என்ன இங்கே பாருங்க. இது இதெல்லாம் வந்து என்ன இன்டீரியல் ஒர்க் பாடுகளை வேலைப்பாடுகளை பாருங்க. ஏய் அக்கா உடுப்பில்லாம் நிற்கிறா, விடு, அதை எடுக்கக்கூடாது.
ஓகே தானே உறவுகளை? இப்போ இதுகள் பார்த்தீங்கன்னா கோகோ கோகோ சியோ சியோ, இது என்ன சியோ சியோ கோகோவும் அப்படித்தான், எல்லாம் பிராண்டட் ஐட்டங்கள்லாம். ஓகே, நமக்கு பிராண்டட்னு சொன்னால் நோ லிமிட் கேண்டி பேசன். இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு கடை ஒன்று எங்கட கீர்த்தியாக்கா திறந்திருந்தா ஜூசி என்றது மூன்று தான் எங்களுடைய பிராண்ட். வேறு எந்த பிராண்டுக்கு நாங்கள் போகிற அளவுக்கு இல்லை. ஏன்டா அந்த அளவுக்கு மணி இல்லை. இவர் தான் இந்த கேமராமேன் பாருங்க. இவருக்கு அடித்து அடித்து தான் நான் இந்த கேமராமேன் பழக்கிறேன். ஆனால் உண்மையில ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுக்க தெரியாது. இங்க, ஆஹ், தானும் ஒரு யூடியூபர் ஆகணுமா, யூடியூப் சேனல் செஞ்சுருக்கான். ம் என்ன யூடியூப் வேணுமா?
කට්ටයම செய்வோம்.
இவருக்கு யூடியூப் செய்ய போறாரா, யூடியூப் சேனல். ஆனால் வீடியோ எடுக்க தெரியாது.
முயற்சி செல்.
வா, முயற்சி செல்ல முயற்சி செல்ல.
முயற்சி செய்.
சரி வாங்க, இப்படியே போய் பார்ப்போம். ஓகே, ஒரு வழியில் ஒரு சின்ன காணொளி தான். அப்போ இந்த இந்த வீடியோ போடணும் மட்டும் போட்டு இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காத தெரிவிங்க. இதில் இருக்க வேறு கடையில் ஏதாச்சும் காட்டணுமெண்டா இல்லை இருக்கா ஃபுல் முழுமையாக சுற்றி காட்டக்கொண்டா இந்த நாளே காட்டுறேன். அஞ்சு கமெண்ட் வந்தால் உங்களுக்கு அந்த அஞ்சு பேருக்காக வச்சு நான் பண்ணோம்னா இந்த மோலே அப்படியே சுற்றி காட்டுறேன். இப்போ நாங்கள் விட போகிறோம். Okay, bye.